அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நல்ல பெரியவர்களிடமும் அறிவாளிகளிடம் பழகணும்னு சொல்றீங்க. எப்படி பழகணும்னு கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நானும் அதே மாதிரி பழகுவேன். பொதுமக்களும் அதை பார்த்து பயனடைவார்கள்.
ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஐயா நல்ல பெரியவர்களிடமும் அறிவாளிகளிடமும் பழக வேண்டும் என்று அற்புதமான கேள்விகளை கேட்டிருக்கிறார். இது அற்புதமான கேள்வி, மனித வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய கேள்வி. நல்ல பெரியோர்கள் என்று எப்படி நாம் அறிவது? வாழ்ந்தவர்களை அறிவதா? வாழ்ந்து முடிந்தவர்களை நாம் அறிவதா? இல்லை நம்ம வாழ்வில் அறிவதா? இப்படிதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அப்போ வாழ்ந்தவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல பெரியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளுவர் எடுத்துக்கலாம், வள்ளலார், இந்த மாதிரிலாம் பெரியவர்கள் வாழ்ந்தவர்கள். அதே போல் நம்ம ஊர்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சேவை மனப்பான்மையோடு இருப்பாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க தர்ம குணத்தோட. அதே மாதிரி ஏழை குழந்தைங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு உண்டான படிப்பு செலவுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ நல்லவங்க தான் ஒரு சேவை மனப்பான்மையை செய்ய முடியும். அந்த மாதிரி நல்ல பெரியவர்களிடம் போய் நாம பழகணும். எப்படி அவர் சேவை மனப்பான்மை செய்கிறார் இல்லை, அப்போ அவர் கூட போயிட்டு ஐயா நானும் அவர் கூட வந்து சேர்ந்து உங்க கூட செய்கிறேன் அப்படின்ட்டு அந்த சேவை மனப்பான்மை உள்ள பெரியவர்களோட நம்ம பழகணும்னா அதே புத்தி அதே செயல் தான் நமக்கு வரும். அதனால தான் நல்ல பெரியவர்களிடம் பழகணும். அதே மாதிரி அறிவாளிகளிடம் பழகணும் அப்படின்றோம். அப்ப அறிவாளின்னா யாரு? நல்ல விஷயத்த அறிந்து செய்கிறவர் தான் அறிவாளி. அந்த மாதிரி அறிவாளி கூட நம்ம பழகும் போது என்ன கிடைக்கும்னா, நமக்கு அந்த நல்ல அறிவு கிடைக்கும். நமக்கு அந்த அறிவை சொல்லி கொடுப்பாங்க அவங்க. எப்பா இப்படி போகணும், இப்படி இருக்கணும், இப்படி நடக்கணும், உனக்கு இந்த சமுதாயம் மதிக்கும், நீயும் வாழ்க்கையில நல்லா இருக்கலாம் அப்படின்ட்டு. அதே போல இது இந்த நல்ல அறிவாளிகளுக்கு பொருள் எடுத்துட்டு போனா, ஒரு தொழில் கத்துக்கிறோம். அந்த தொழில் செய்யும் போது அவர் நல்ல அறிவுத்தன்மையோட தர்ம குணத்தோட செய்தாருன்னா அவர்கிட்ட போய் நம்ம குருவா ஏத்துக்கின்னு ஒரு வேலை கத்துக்கணும்னா அதே புத்தி தான் நமக்கு வரும். அந்த புத்தி வந்து நம்ம அந்த வேலையை செய்யும்போது இந்த சமுதாயத்தில் நம்ம நல்ல பேர் எடுப்போம். அதே போல் வாத்தியார் கூட பார்த்தீங்கன்னா நல்ல டீச்சருங்களாம் இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லதை சொல்லிக் கொடுப்பாங்க. இவங்க பாடம் மட்டும் நடத்த மாட்டாங்க, இன்னும் நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பெற்றோரை நீங்கள் மதிக்கணும், அவங்களை கையெழுத்து கும்பிடணும், பெரியவர்களை கையெழுத்து கும்பிடணும், அதே மாதிரி நீங்கள் நல்ல வழியில் போகணும், நல்ல சிந்தனை இருக்கணும், நல்ல உணவை சாப்பிடணும், இது மாதிரி நல்ல ஒரு விஷயத்தெல்லாம் அறிவாளிங்க நம்ம கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கு தான் நல்ல பெரியோர்களிடமும் அறிவாளிகளிடமும் நம்ம பழகணும். அப்படி நாம் பழகணும்னா நமக்கு எல்லா விதத்திலையும் பயன் இருக்கும். அதுக்காக தான் இந்த வார்த்தையை அற்புதமாக ஐயா கேட்டிருக்கிறாரு. இதை கேட்ட பொதுமக்கள் அனைவரும் நல்ல பயனடையணும், அவங்க வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறணுன்ட்டு வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி.
ஐயா, பெரியவர்களை பற்றியும் அறிவாளியை பற்றியும் நல்ல ஒரு சிறப்பான விளக்கத்தை கொடுத்தீங்க. இது எனக்கும் நல்லா புரிஞ்சிருக்கு. பொதுமக்களும் இதை கண்டு பயனடைவார்கள். ரொம்ப நன்றி ஐயா. அடுத்த எபிசோட்ல ஐயாவை மீண்டும் ஒரு நல்ல கேள்வி மூலமா சந்திக்கிறேன். நன்றி.